சாதிகளை மறுப்போம், தமிழ் இனமாக வாழ்வோம். செப்டம்பர் ஒன்று தியாகிகளுடைய நினைவு நாளை முன்னிட்டு இந்த வீர வணக்க நிகழ்வினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மாவட்ட செயலாளர் தோழர் பழனி அவர்களுக்கும், வரவேற்பு வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கும் தோழர் ஸ்ரீ மதி அவர்களுக்கும், எனக்கு முன்னால் தமிழ் தேசிய இன விடுதலை போராளி போராளிகளை பற்றி குறிப்பாக தோழர் தமிழரசனை, தோழர் புலவர் கலியபெருமாள் தமிழ் தேசிய விடுதலை அரசியலை தமிழினத்திற்கு வித்திட்ட மாபெரும் தோழர்களை பற்றி அரிய பெரிய கருத்தினை உங்கள் முன் பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த நிகழ்விற்கு வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் எனது உயிரினும் மேலான தமிழின உறவுகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, குமிழியத்தில் இந்த வீர வணக்க நாளை ஏன் நாங்கள் நடத்துகிறோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் அதுக்கு முன்பு புலவருடைய விடுதலையை அவரை வரவேற்கும் முகமாக இங்கே ஒரு பொதுக்கூட்டம் நடந்தது. இங்கே மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட உடையபாளையம் தாலுக்காவில் ஒரு பதினஞ்சு ஊர்களில் புலவரை வரவேற்று பெண்ணாடத்திலிருந்து இங்கே நாங்கள் நடத்தினோம். அப்போ பெண்ணாடத்தில் ஒரு பெரிய மாநாடு நடத்தணும், மீஞ்சுருட்டில் பெரிய கருத்தரங்கம் நடத்தணும். அதில் உள்ள கிராமத்தில் இரட்டை, அதாவது இரட்டை கிளாஸு தீண்டாமை ஒழிப்பு சமபந்தி போஜனம் இந்த ஊரில் நடத்தும் பொழுது நாங்கள் கிராம வல்லத்து கிராமத்திலேருந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு பேர் வந்தோம்.
ஹலோ, ஆ சொல்லு. இன்னும் வரல, இனிமே தான் கிளம்பணும்.
அப்பொழுது இங்கே நடந்த காட்சி எனக்கு இன்னும் என் மனசில் அப்படியே ஓடிட்டு இருக்கு.
இன்னும் அங்கே தான் இருக்கேன், இன்னும் வரல. இல்லை, இன்னும் வரல, இன்னும் கிளம்பல, இன்னும் அங்கே தான் இருக்கேன்.
அப்பொழுது இங்கே நடந்த காட்சிகள் எல்லாமே தோழர் தமிழரசன் என்ன சொன்னார்னா, எங்களுக்கு வரும்பொழுது புலவரும் தமிழரசனும் எந்த ஒரு சூழ்நிலையும் நீங்கள் உணர்ச்சி வசப்படக்கூடாது, அந்த தீண்டாமை ஒழிப்பு சமபந்தி போஜனத்தை நடத்தும் பொழுது பல்வேறு இடர்பாடுகள் வரும்.
ஆமாம், உடைய உடையார்பாளையம் உடையார்பாளையத்தில் இருக்கேன். உடையாட உடையாட பாளையம். அவன் இன்னும் வரல, இன்னும் அங்கே தான் இருக்கான், அங்கே தான் இருக்கான், இன்னும் வரல.
அறியாமை, புரியாமை, தெரியாமை இருக்கக்கூடிய மக்கள் வந்து உணர்ச்சியை தூண்டுவாங்க.
இங்கே தான் இருக்கேன், இன்னும் வரல.
நீங்கள் கோவப்பட்டு அந்த மக்களோடு சண்டை போடக்கூடாது அப்படின்னு கட்டுப்பாடு போட்டாங்க.
ஆமாம் ஆமாம்,
அவங்கவுங்க பங்கெடுக்கக்கூடிய பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளை வந்து அந்த சாதி அறியாமையில தான் அவங்க சாதி உணர்வு, மத உணர்வு இருக்குது இந்த மக்கள்கிட்ட, அவங்கள அடித்து இழுத்துட்டு போவாங்க.
அதெல்லாம் நீ வந்தாதான்,
அப்போது நீங்கள் எதுவுமே
நீ வந்தா நீ வந்தாதான்.
உணர்ச்சி வசப்பட்டு அந்த மக்களோட சண்டைக்கு போகக்கூடாது அப்படின்னு சொன்னது யாருன்னா தோழர் தமிழரசன் தான்.
ஏன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படியேப்பட்ட ஒரு உண்மையிலேயே
பெரிய ஃப்ரீயாக இருந்தால் சொல்லிட்டேன்.
தோழர் தமிழரசன் வந்து
அதான் பெரிய
அவருக்காக இன்னைக்கு உலகம் முழுவதும் பன்னெண்டு கோடி பன்னெண்டரை கோடி தமிழர்கள் வந்து இன்னைக்கு எல்லாமே
ஐயா அப்படி வைங்க, அப்படியெல்லாம் வீடியோ ரெக்கார்ட் ஆகிட்டு வீடியோ
வீடு எடுக்கிறீங்களா?
பிரபாகரனுக்கு நிகராக பார்க்குறாங்க. மாவீரன் பிரபாகரனை போல தமிழரசனையும் பார்க்குறாங்க தமிழினத்தை சேர்ந்தவங்க. எனக்கு முன்னால் பேசிய தோழர்கள் பல்வேறு நிலையில பல்வேறு அரிய பெரிய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்காங்க. அதில் குறிப்பாக ஐயா பேராசிரியர் வந்து தமிழ்மண் மீத்தேன் எதிர்ப்பு இயக்க பேராசிரியர் ஐயா ரொம்ப சிறந்தது ஒரு கருத்தை பதிவு செஞ்சிருக்கிறாங்க.
ஃப்ரீயாக இருக்கான்னு போயிட்டு வரேன். ஃப்ரீயாக இருந்தாருன்னா.
தோழர் இளங்கோவனும் நம்ம குமிழ் குமிழத்து காசிநாதனும் நல்ல தோழர் காசிநாதனும் நல்ல கருத்தை பதிவு பண்ணாங்க. மகளிர் அணி சார்ந்தவங்களும் நல்ல கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. இதிலிருந்து காலம் கடந்து போயிடுச்சு. ஏன்னா உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய சூழல் வந்து என்னென்னா, யாரும் மேடையில் பேசுறது எல்லாமே ஒரு ஆடல் பாடல் ஒரு கவர்ச்சியான ஒரு நிகழ்வை தான் நடத்தி மக்களை சாதி உணர்வு மத உணர்வை தான் ஊட்டி வளர்க்குறாங்க. இதிலிருந்து நாம் இந்த வீர வணக்க நிகழ்வை வந்து எதற்காக அவங்க அங்கே படுகொலை செய்யப்பட்டாங்க, எல்லாருமே வந்து எனக்கு முன்னால் பேசியவங்க வந்து காவல்துறையை தான் கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. உண்மையிலே காவல்துறை அது அரசு ஊழியர்கள் தான், அவங்களும் அரசு ஊழியர் தான். நீதி நிர்வாகம் படை, நீதி நிர்வாகம் படை, அப்போ இது மூன்றும் சேர்ந்ததான் அரசு எந்திரம். அதில் அரசு ஊழியர்கள் வந்து காவல்துறையில் இருக்கிறாங்க, அங்கவங்க இருக்கிறாங்க, அவங்க பாதுகாப்பு வழங்குறாங்க. அது அதிகாரம், அதிகாரத்தை அதிகாரம் உத்தரவு போடுறது யார் அப்படின்னா ஆளுமை உள்ள அதிகார அரசியல் பிரிவு. இப்போ அவங்க சொல்கிறது தான் அந்த காவல்துறை அதிகாரிகள் கேட்குறாங்க. இப்போ தமிழரசனை அடித்து படுகொலை செஞ்சது யார், அடிக்க சொன்னது யார்? அப்போ அதை நாம் அதை மக்கள்கிட்ட அம்பலப்படுத்தணும். அப்போ இந்தி இனவெறி அரசு தான் திட்டமிட்டு அவங்கள படுகொலை செய்யுது. அப்போ அந்த அடிப்படையில் அவங்க என்ன கோரிக்கை வைத்தாங்க, எதற்காக அந்த பறிமுதல் நடவடிக்கைக்கு அவங்க போனாங்க அப்படிங்கிறத பற்றி பேசி பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அவருக்கு அவங்களுக்கு ஏன் இங்கே தனித்தமிழ்நாடு அரசியல ஏன் முன் வைக்கிறாங்க, எதற்காக இங்கே முன் வை முன் வைக்கிறாங்க? தமிழ் இனத்திற்கு கிட்டத்தட்ட பத்து நூற்றாண்டு கிடையாது, இருபது நூற்றாண்டு தொல்காப்பியத்தில் தொடங்கி, அதாவது தொல்காப்பியம் தொல்காப்பியர் அதாவது தொல்காப்பியத்தை உருவாக்குறார் முதலாம் நூற்றாண்டில். அதிலிருந்து இருபதாம் நூற்றாண்டில் வந்து மகாகவி பாரதி வரைக்கும் நம்ம தமிழினத்துக்கு ஒவ்வொரு இருபது பெருமை இருக்கு. இருபது நூற்றாண்டு இருபது நூற்றாண்டு காலமும் ஒவ்வொரு நூற்றாண்டிலையும் ஒரு பெருமையை பெற்று தந்த மனித குலத்துக்கு ஒரு பெருமையை பெற்றுக் கொடுத்தது தமிழினம்தான். சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, இப்போ மூன்று அரசர்களும் தமிழர்கள், தமிழ் இனத்தை சார்ந்தவர்கள். இவங்க மூன்று பேருமே தனி, அதாவது தனி தன்னிறைவு தன்னிறைவு பெற்றவங்க. இவங்கெல்லாம் உலகத்தில் போய் எங்கேயும் போய் பிச்சை எடுக்கலை, கடன் வாங்கலை. இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் எட்டு லட்சம் கோடி கடன் வந்திருக்கு. எப்படி வந்திருக்கு? ஏன்னா நான் உழைக்கிறேன், என்னுடைய பாட்டன் உழைச்சான், என்னுடைய முப்பாட்டன் உழைச்சான், என் என் பாட்டன் கரிகாலன் கல்லணை கட்டினான். அதனுடைய வழியால் தெற்காசியாவே ஆண்ட பரம்பரை நாங்கள். அப்போ தெற்காசியாவை ஐம்பத்தாறு தேசங்களை கட்டி காத்த படையெடுத்து வெற்றி பெற்ற பரம்பரை நாம். இங்கே இன்னைக்கு என்ன நிலைமை இருக்குது? பிச்சை எடுத்து எல்லாம் அமர ரேஷன் கடையில் என்ன அரிசி போடுறது, வரிசையாக நிற்கிறாங்க. ஒரு காலத்தில் நம்மெல்லாம் இந்த பூமியில் உப்பு மட்டும்தான் நம்ம வாங்கியிருக்கோம், மீதி எல்லாமே நம்ம இங்கே விளையும். அப்படியேப்பட்ட ஒரு சிந்த சிந்த சிவந்த மண், முக்கணி விளையக்கூடிய பூமி. இன்னைக்கு நிலைமை என்னமா இருக்கு? அதனால் எல்லா நிலையிலையும் வந்து இங்கே நம்மளுடைய இந்திய ஒன்றியத்துக்கு இந்தியா துணை கண்டம், இந்தியா அப்படிங்கிற ஒரு பேர் எதனால, யாரால உருவாக்கப்பட்டிருக்கு, யாரால இது சூட்டப்பட்டது அப்படின்னா, ஆங்கிலேயர் வருகைக்கு முன்பு இங்கே எப்படி இருந்தது? ஐநூத்தி ஐம்பத்தாறு சமஸ்தானமா இருந்தது. அதை ஒன்றிணைச்சு வணிகத்துக்காக பிரிட்டிஷ் இந்தியான்னு பேர் வச்சான். அவன் போகும்பொழுது பாகிஸ்தானை கொடுத்துட்டான். அதிலிருந்து பங்களாதேசம் பிரிஞ்சு போச்சு. அப்ப நம்மளுடைய வரலாறு என்ன? சேர, சோழ, பாண்டிய, பல்லவ பேரரசர் இங்க இருந்த இருந்தாங்க. கடையேழு வள்ளல் ஆண்ட பூமி. பாருங்க, கோயில்ல பெரிய பெரிய கோயிலெல்லாம் பார்த்துங்க, அறுபத்தி மூணு நாயன்மார்கள் சிலைகள் இருக்கும். அவங்கெல்லாம் தமிழை வளர்த்தவங்க. அப்படி இந்த பூமி உருவாகி அதிலிருந்து மொழி உருவாகுது பாருங்க. அதிலிருந்து பல்வேறு தமிழ் மொழியிலிருந்து பல்வேறு மொழி கிளை மொழியா பிறவி பிரசவிச்சிருக்கு. நாற்பத்தெட்டு மொழிகள்ல கலந்துருக்கு. அப்படி ஒரு தனித்துவம் பெற்ற ஒரு சுய அதிகாரம் உள்ள ஒரு இனம் தமிழ் இனம், தமிழ் மொழி, செம்மொழி அப்படிங்கிற ஒரு அந்தஸ்து உலக மொழிகள்ல செம்மொழி தமிழ். இந்த நிலையில இருந்தா நாம ஒண்ணு சும்மா அங்க கேட்கல. தோழர் தமிழரசனோ, புலவரோ, பாவலர் பெருஞ்சித்தனரோ, தமிழ் அறிஞர்களோ எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா ஹிந்தி மொழியை ஏன் எதிர்க்கிறாங்க? ஹிந்தி பேசக்கூடிய ஒரு இனம் கிடையாது, ஹிந்தி பேசக்கூடிய ஒரு நாடு கிடையாது, சமஸ்கிருதம் பேசக்கூடிய ஒரு இனம் கிடையாது, ஒரு நாடு கிடையாது. அப்ப இங்க கோயில்ல எங்க வழிபாடு பார்த்தீங்கன்னா நம்ம சனங்க இன்னும் வந்து அந்த பார்ப்பன அந்த நூலை போட்டுக்கிட்டு அந்த சமஸ்கிருதத்தில் ஓதுனாதான் புண்ணியம் கிடைக்குங்கிற ஒரு முட்டாள்தனமான ஒரு கருத்தை பார்ப்பனையை திணிச்சிட்டான். நம்ம மூளையில மூளை செலவு பண்ணிட்டான். இப்ப சொன்னார்ல நம்ம பேராசிரியர், இப்ப வடநாட்டுக்காரன் மார்வாடிலாம் எப்படி வந்து தமிழ்நாட்டை பொருளாதார ரீதியா சுரண்டுறான் அப்படிங்கிறது. அப்ப எந்த நாங்கெல்லாம் கத்தி எடுத்துக்கிட்டு சண்டை போட்டா வந்தோம் அப்படின்னு. அப்போ அவன் இந்திய ஒருமைப்பாடு பேசி இந்திய ஒன்றிய அரசாங்கம் என்ன திட்டமிட்டு மொழியை சிதைக்குது, இனத்தை அழிக்குது, பண்பாட்டை சீரழிக்குது, நம்ம கனிம கொள்ளையடிக்கிறான், நம்ம உழைப்பை சுரண்டுறான். இதை தான் அவங்க பார்த்து ஜனநாயக ரீதியான ஒரு போராட்டத்தை அரசியலை மக்கள்கிட்ட வைக்கிறாங்க. அப்ப நாங்கெல்லாம் கருத்து பிரச்சாரம் ஒவ்வொரு ஊர்லயும் கலைக்குழு நடத்தி பல் மக்களுக்காக நாங்க கருத்துக்களை பதிவு செய்கிறோம். மக்களுடைய வாழ்க்கை இன்ப துன்பங்கள்ல அவங்களுடைய ப-, பங்கெடுத்துக்கணுங்கிற நோக்கத்தோடு தெருமுனை பிரச்சாரத்தை பண்ணோம். அப்போ எண்பது, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தொன்னு, எழுபத்தெட்டுலேருந்து அந்த நிகழ்ச்சியை பண்ணணும். அப்புறம் பொதுக்கூட்டம் போட்டோம், அப்புறம் மாநாடு போட்டோம். பெண்ணாட மாநாடுலாம் இந்திய ஒன்றியத்தில் பல்வேறு மொழி பேசக்கூடிய தேசிய இனங்கள் இருக்கு, இது இது ஒடுக்குது, இந்தி மேலாதிக்கத்தை திணிக்கிறான். ஆங்கிலேயன் எப்படி வெள்ளைக்காரன் ஆங்கிலத்தை கொண்டு வந்து ஆட்சி மொழியாக கொண்டு வந்தோம்னா அவன் சென்ற பிறகு இந்தி ஆட்சி மொழியா இருக்குது, அப்ப இங்க வளர்ச்சி பாதிக்கப்படுதுங்கிற ஒரு நிலையை முன்வைத்து தான் தோழர் தமிழரசனும் புலவரும் ஜனநாயக ரீதியான பாவலர் பெருஞ்சித்திரனார் பல்வேறு நிலையில இவங்க இந்த மொழி ஆதிக்கத்தை, ஹிந்தி மொழி ஆதிக்கத்தை எதிர்த்து ப-, ஹிந்தி போராட்டம் வெடிச்சுது, அது வெற்றி பெற்றது. அப்ப அதனுடைய எதிர் இவங்க எதோ தயாரிக்க தானா வந்து செயற்கை முறையில உருவாக்கப்பட்டதில்லை, இது தனியா இருந்தது. தமிழ்நாடு சங்க இலக்கியங்களை பாருங்க, ஐம்பெரும் காப்பியங்களை பாருங்க, அதாவது கற்காலம் முதல் இன்றைக்கு நவீன காலம் வரை பாருங்க, தமிழ் இனத்துக்குன்னு ஒரு தனி குணம் உண்டு. அப்ப அந்த அடிப்படையில தான் இவங்க தனி தனியாக இருந்திருக்கு எப்பொழுதுமே. இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, தமிழ்நாடுன்னு எப்படி பேர் வந்தது, யாரால் உருவாக்கப்பட்டது? இங்க பேசக்கூடிய நம்மளுடைய தாய்மொழி எது? தமிழ். நம்முடைய தாய்நாடு தமிழ்நாடு, நம்முடைய இனம் தமிழ் இனம், நம்முடைய பண்பாடு தமிழ் கலாச்சார பண்பாடு. பாருங்க, நாமெல்லாம் பொங்கலை தான் நம்ம கொண்டாடுறோம். ஏன் பொங்கலை கொண்டாடுறோம்? அறு-, அறுவ-, அறுவடை திருநாள உலகத்துல வேற வே-, எல்லா நாடுகளையும் கொண்டாடுறாங்க. ஆனா தமிழன் வந்து ஒரு பழமை வாய்ந்த ஒரு இனம் அப்படிங்கிறது பொங்கல் பண்டிகை எடுத்துக்காட்டு. அந்த அதெல்லாம் அவங்க சங்க இலக்கியங்கள், ஐம்பெரும் காப்பியங்கள், எ-, அ, முதலாம் நூற்றாண்டுலேருந்து இருபதாம் நூற்றாண்டு வரைக்கும் உங்களுடைய தமிழனுடைய வரலாறு, வீரம் எல்லாம் எப்படி தெற்காசியாவே எப்படி ஆண்டான் ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன் எப்படி இருந்தான், கரிகாலன் சோழன் எப்படி கல்லை கட்-, கல்லணை கட்டினான், சேர மன்னனுடைய சிறப்பு என்ன, பாண்டிய மன்னனுடைய சிறப்பு என்ன, அப்ப பல்லவருடைய என்ன, அவங்களுடைய ஆட்சி முறை என்ன, ஏ கடையேழு வள்ளலுடைய நிலை என்ன, இதெல்லாம் ஆய்வு பண்ணி தான் தோழர் தமிழரசன் வந்து தனித்தமிழ்நாடு அரசியலா ஒரு வாழ்நிலையிலிருந்து சிந்தனை தோன்றியது. ஏதோ தானே ஒட்டுமொத்த உலக மக்களெல்லாம் ஆய்வு பண்ணி நம்ம தமிழ்நாடு ஏதோ செயற்கையாக உருவாக்கப்பட்டது இல்லை, இது இயற்கையாக உருவாக்கப்பட்டது. தமிழ் மொழி, தமிழ் இனம், தமிழ்நாடு வரலாறு எல்லாமே அதுக்கான தகுதி இருக்கு. அந்த அடிப்படையில தான் இங்க அந்நிய ஆதிக்க அந்நியருடைய மொழி ஆதிக்கம் இங்க இருக்குது, ஆங்கில மொழி இங்க ஆட்சி பண்ணுது. இது தமிழ்நாட்டில் தமிழ் படி அதாவது ஆங்கிலம் படிச்சாதான் அடுத்த வகுப்புக்கு போக முடியுங்கிற ஒரு அவலம் உலகத்துல வேற எந்த எண்ணத்திலையும் கிடையாது. அப்ப அதை பார்க்கறாங்க. அதுல இருந்து தான் அந்நிய மொழி ஆதிக்கத்திலிருந்து விடுதலை பெறணும். அந்நியருடைய சுரண்டல் பாருங்க, திறந்த வீட்டுல நாய் பொழி நுழையிற மாதிரி தமிழ்நாட்டுல கனிம வளம் கொள்ளைய போகுது. இப்ப தமிழ்நாட்டு உழைப்பை சுரண்டுறான். இதுல இருந்து தான் தமிழ்நாடு விடுதலை பெறணுங்கிற ஒரு வாழ்நிலை சிந்தனையிலிருந்து தோழர் தமிழரசன் வந்து போராட்ட களத்துக்கு ஜனநாயக பாதையில வந்தார். ஆயுதம் எடுக்கல அவர். அப்போ ஜனநாயக நெறிமுறைப்படி அவங்க போராடும் போது கல்லாத்தூர்ல பொதுக்கூட்டம் போட்டு பேசும்போது அடிச்சாங்க, பப்பூர்ல அடிச்சாங்க. அப்ப இங்க நம்ம அப்பொழுது ஈடுபட்ட தோழர்கள்லாம் மண்டடி போட்டு மண்டையில ரத்தம் ஒழுவப்பட்டது. அப்போ ஜன வெறும் நிராயுத பாணியா நம்ம மக்களுக்கு ஒரு மக்களுடைய கோரிக்கையை நம்ம வைத்து போராடும் போது அப்ப ஆயுதம் வச்சிருக்கக்கூடிய ஒரு வன்முறை கும்பல்ல மக்களை அடிச்சு விரட்டுறான். அப்ப துப்பாக்கி குழாயிலிருந்து தான் அரசு அதிகாரம் பிறக்கிறது, மாவோ சிந்தனை வருது. எப்படி நீ அடிக்கும் பொழுதுதான் என்ன பாதுகாக்கிறது? எப்படி காண்டாமிருகத்திலிருந்து இந்த மாந்த இனம் குரங்க மனிதனோட மனிதனான தான் அந்த லட்சக்கணக்கான உயிரினங்கள் வாழ்ந்துகிட்டு இருந்தது. அப்ப மற்ற உயிரினங்களோடு ஏன் மனிதன் மட்டும் மாறுபட்டான்? மனித மாமசம் ரொம்ப ருசியா இருந்ததுன்னா காண்டாமிருகங்கள்லாம் வேட்டையாட ஆரம்பிச்சது. அப்ப அதுல இருந்து தன்னை தற்காத்துக்கிறதுக்கு தான் கையாலையும் தழைகளாலையும் கற்களாலையும் பழங்கொட்டைகளாலையும் கையால கருவியா கையை கருவியா பயன்படுத்தான், ஆயுதமா பயன்படுத்தினான். அதுல இருந்து தான் அப்ப காண்டாமிருகத்தை எதிர்த்து எப்படி ஆதி காலத்துல மற்ற மிருகங்களோடு வாழும் பொழுது மாந்த இனம் கை கருவி ஏந்தக்கூடிய ஒரு நிர்பந்தத்தை உருவாக்குச்சோ, அந்த இந்த நவீன காலத்துல இந்த முதலாளி முதலாளி வர்க்கம் தன்னுடைய சுரண்டலை மேலாதிக்கத்தை மொழியை சிதைக்கும் பொழுது, இனத்தை அழிக்கும் பொழுது, நமது கனிம வளம் கொள்ளையடிக்க போகும்பொழுது அதை நாம தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணும்போது என்ன பண்றான், அவன் ஆயுதத்தோடு இருக்கிறான். அப்ப ஆயுதத்தோடு இருக்கும்போது நம்மளை அவன் நம்மளை அடுக்கி ஒடுக்கு சுரண்டி நம்ம கொள்ளையடிக்கிறான். இதிலிருந்து அவங்க ஜனநாயக பாதையை தேர்வு செஞ்சு தேர்வு செய்யும் பொழுது தன்னை பரிசீலனை பண்றாங்க. தற்காப்புக்கு தான் அவங்க ஆயுதம் எடுக்கக்கூடிய ஒரு நிர்பந்தத்துக்கு வந்தது. அப்போ ஜனநாயக ரீதியான அவங்க கோரிக்கையை இந்த அரசு செவிசாச்சிருந்தீங்கன்னா தமிழரசன் ஆயுதம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ பிரபாகரனும் அதே நிலை தான். ஈழா அங்க படுகொலை செய்யும் போது சிங்களவர் பேன மேலாதிக்கம் அங்க மிகப்பெரிய ஒரு ஒடுக்குமுறை. அங்க சிங்கள மக்களை எல்லா நிலையிலையும் தமிழ்நாட்டு மக்களை விட கொடூரமா அங்க ஒடுக்குமுறை செய்யும் போதுதான் அவங்க ஜனநாயக போராட்டத்தை முன்னெடுத்து போற தொடர்ந்து போராடுறாங்க, செவிசாய்க்கல. இங்க இந்திய அரசு இந்திய இனவரிசை அப்படியோ அதே போலதான் அங்கே போராட்டம் வெடிச்சிருச்சு. சிங்கள பேரினவாத அரசை எதிர்த்து மாபெரும் சக்தி மாபெரும் ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை உருவாக்குனாங்க ஈழ மக்கள். அப்ப அங்க ஜனநாயக ரீதியான போராட்டம் அங்க செவிசாய்க்கல. அதனால நிர்பந்தம் கருவி ஏந்தி போராடி பிரபாகரன் மிகப்பெரிய உலகத்துக்கே தமிழ் இனத்தினுடைய பெருமையை வெளி பறைசாற்றினார். இன்னைக்கு உலகம் முழுவதும் நீங்க வெளிநாடுகள்ல ப ஐரோப்பிய நாடுகள்ல போங்க, தமிழர்கள் எங்க உலகம் முழுவதும் பரவி இருக்கிறாங்க. எங்க போனாலும் நீங்க எந்த நாடு, நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க அப்படின்னா தமிழ்நாடுன்னா தமிழ்நாடுன்னு தெரியாது. தமிழன்னா உடனே என்ன சொல்றாங்கன்னா வெளிநாடுகள்ல ஈழம் எல்டிடி அப்படிங்கிறாங்க. அப்ப எந்த அளவுக்கு தமிழ் இனத்தை பெருமை சேர்த்து அதுக்கெல்லாம் ஒரு அடித்தளம் அமைச்சது ஹிந்தி மொழி, ஹிந்தி திணிப்பு போராட்டம். தமிழரசன் வந்து ஒரு ரொம்ப மார்க்சிய ரீதியாகவும் அவங்க உலகத்தை எப்படி மார்க்சியம் வந்து காரல் மார்க்ஸ் வந்து ஒரு மூலதனத்தை பதினெட்டாம் நூற்றாண்டுல இந்த மனித குலத்துக்கு வெளிப்படுத்தி இன்னைக்கு உலகம் உலக மனித குலத்துக்கு ஒரு விளக்கேற்றி வைத்தவர். அதுபோல தமிழினத்துக்கு விளக்கேற்றி வைத்தவர் தோழர் தமிழரசன், புலவர் கலிவர்மா, இந்த மாதிரி பாவலர் பெருஞ்சித்திரனார் மறக்க முடியாது. இந்த நிலையில இப்ப முப்பத்தெட்டு ஆண்டு காலம் நாம ஏன் இதை கொண்டாடுறோம்? இப்ப நம்ம நம்ம பாருங்க, இன்னைக்கு நாம கல்லூரியில படிச்சு பேராசிரியர், அதாவது ஆசிரியர் ஆயிடலாம், பேராசிரியர் ஆயிடலாம், நாம கிராம நிர்வாக அதிகாரி ஆயிடலாம். அப்போ அரசு ஐஏ அதாவது மாவட்ட ஆட்சியர் ஆகலாம், மாவட்ட கண்காணிப்பாளர் ஆயிடலாம். இதெல்லாம் வந்து அதே போல எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் ஆயிடலாம், பாராளுமன்ற உறுப்பினர் ஆயிடலாம், அமைச்சர் ஆயிடலாம், முதல்வர் ஆயிடலாம், நாம பிரதமர் ஆயிடலாம், மத்திய அமைச்சர் ஆயிடலாம், பிரதமர் ஆயிடலாம், ஆனா பெரிய ஜனாதிபதியாக கூட ஆயிடலாம். ஆனா இதெல்லாம் வந்து வரலாறு கிடையாதுங்க. நீங்க போராளி ஆகணும். போராளி தான் உண்மையான மனித குலத்துக்கு ஒரு வெளிச்சத்தை உருவாக்குது. அதுதான் இன்னைக்கு பாருங்க, ஒரு ஒரு இன்னைக்கு நம்ம காரல் மார்க்ஸ் ஒரு போராளி, அவர் வழி வந்த அவருடைய நண்பர் ஏங்கல்ஸ் ஒரு போராளி. அவர் பாருங்க அவருடைய கொள்கைகளை செயல்படுத்தினவர் லெனின் ஒரு போராளி, அவருடைய அரசை பாதுகா ரஷ்ய அரசை பாதுகாத்தவர் ஸ்டாலின். இப்படி பாருங்க, அதனுடைய வழி வந்த மாவோவை பாருங்க, அவரு ஒரு போராளி. இப்படி உலகம் முழுவதும் போராளிகள் விதையாக வெடிச்சு சிதறி வெடி வெடிச்சு அவங்க மேலும் மேலும் வந்து இந்த மனித குலத்துக்கு பாதுகாப்பு வளையமாக தான் இருக்கிறாங்க. அது பூமி இருக்குதுன்னு இந்த வரலாறு அழியாது. நம்ம தோழர் தமிழரசனுடைய தியாகத்தையோ, நம்மளுடைய மாவீரன் பிரபாகரனுடைய வீரத்தையோ, அவருடைய தியாகத்தையோ இந்த மண் இருக்குதுன்னு இந்த பூமி இருக்குதுன்னு வரலாறு மறைக்க முடியாது. அப்ப நீ நீ எத்தனை ஆண்டு வாழ்ந்தங்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது. நீ என்ன என்னத்துக்காக, எந்த கொள்கைக்காக நீ போராடி நீ வாழ்ந்திருக்க அப்படிங்கிறது தான் இங்க வரலாறு. அதனால நாம வந்து பூச்சி புழுவா புழுவில இருந்து பெரிய காண்டாமிருகம் வரைக்கும் மனிதன் உட்பட இந்த பூமியில உருவாகிற உயிர் அனை அனைத்துமே இயற்கையினுடைய விதி என்னன்னா மரணத்தை சுமந்துதான் அந்த உயிர் உதயம் பெறுது. மரணம் இல்லாத உயிர் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது உயிரை விட உரிமை மேலானது. எப்படி உரிமை விட உயிர் மேலானதுங்கிறத உணர்ந்துதான் நாம உரிமை இல்லாத நாட்டுல உயிர் வாழ்வதில் அர்த்தம் இல்லை அப்படிங்கிறத உணர்ந்துதான் இந்த மாவீரர்கள் தான் போராளியா உருவாகுறாங்க, உருவாக்கப்படுறாங்க. அரசு பயங்கரவாதம் தான் இந்த இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை என்னை போல உள்ள சாதாரண ஒரு கிராமத்தில் ஒரு உழவனுடைய புள்ள நான். அப்போ நான் சைக்கிளில் மிதிவண்டியில தான் இங்கே வந்து பாருங்க, இந்த கோயிலில் பின்னாடி தான் நான் தலைமறைவு காலத்தெல்லாம் இங்கே தான் வந்து படுத்து தூங்கிட்டு போவேன். விடிய காலம் எழுந்துச்சு போயிடுவோம். அப்போது இங்கே வந்து நம்ம இந்த ஊரில் பல நம்ம தோழர்கள் மத்தியில் நிறைய குடும்பங்களை எனக்கு அடைக்கலம் கொடுத்தது. அதே போல் பரணத்துலேயும் அடைக்கலம் கொடுத்தாங்க, இரும்புலிக்குறிச்சியிலும் கொடுத்தாங்க. உடையர்புலம் தாலுக்காவில் எல்லா பகுதியிலையும் தோழர் தமிழரசன் பெரும்பகுதி எங்கே தங்கியிருந்தாரோ அதே இடத்துல நானும் தங்கியிருந்தேன். அப்போ அந்த மக்களோட மக்களை நான் வாழ்ந்தேன். மக்களுடைய உணர்வுகளை நான் அறிஞ்சு புரிஞ்சு தான் நான் போராட்ட காலத்துக்கு வந்தேன். அப்போ என்னை எதிரி அடிக்கும் போது கூட நான் என்ன சொன்னேன்னா, நீ கொல்லுவங்கிற தெரிஞ்சாயா நான் வந்திருக்கிறேன் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நான் போராட்ட காலத்தில் இறங்கி படிப்படியாக பொய் வழக்கு போட்டு அடிக்க அடிக்க தான் எனக்கு அந்த சிந்தனை வந்தது. அப்போ தமிழரசனை காட்டி கொடுக்க சொல்லி மிகப்பெரிய நெருக்கடி கொடுத்தாங்க. அப்போ அவர் சாகிறதுக்கு ஒரு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை வரார், செவ்வாய்க்கிழமை சாவறாரு. அப்போது நாங்கள் சொல்கிறோம், மிகப்பெரிய ஒரு அடக்குமுறை, அரியலூர் மருதையாற்று வழக்கு பெரிய ஒடுக்குமுறை செய்கிறாங்க. கிட்டத்தட்ட நம்ம நம்ம அரியலூர் பகுதியில் நூற்றி அதான் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு பேர் மேலே விசாரணை பண்ற பண்றாங்க விசாரணை பண்றாங்க. அதில் வெள்ளத்தில் மட்டும் நாற்பத்தி ஏழு பேர், அதில் நான் ஒரு முக்கியமான ஆள். அப்போ இவ்வளவு பெரிய அடக்குமுறை செய்யும் போது வந்து கொடுமையாக சித்திரவதை பண்றாங்க. அப்போ அந்த சூழ்நிலை ஒரு ஓட்ட சைக்கிளில் சோழ அன்பழகன்னு அவர் வராங்க. அப்போ விடிய காலம் ஞாய் அதாவது ஞாயிற்றுக்கிழமை விடிய காலம் மூணு மணிக்கு வந்து எழுப்புறாங்க. கருணாகரன் அப்பா வந்து கோயில்சாமி அவர் வந்து என்னுடைய வீட்டில் வந்து மூணு மணிக்கு தட்டும் போது எழுந்திரிச்சு வரேன். நான் அப்போ பார்க்குறேன். அப்போ நாங்கள் நம்மளுடைய ஆட்களுக்கு நம்ம எங்கள் அந்த மருதூர் அரியலூர் மருதையாற்று வழக்கில் வழக்கில் கைதானவங்க பேரில் எங்கள் ஊர் பிச்சைப்புள்ள, எங்கள் ஊர் கருணாகரன், பருக்கள் தெந்த தென்தமிழ இவங்களுக்கெல்லாம் தடா பெரியசாமி மேலாம் என்எஸ்ஏ போட்டாங்க. அப்போ கட்டுசோறு ரெண்டு ரெண்டு படி ரெண்டு படி அரிசி கட்டுசோறு கட்டி வச்சிருக்கோம். அப்போ அவர் தமிழரசன் வரும்போது அதை அந்த கட்டுசோறை எடுத்து கொடுக்குறாரு. அதை சாப்பிட்டுட்டு இருக்கோம். நானும் கருணாகரன் அப்பாவும் கிளம்புறோம். அப்போ வந்து இவர் தடுத்து நிறுத்தி அவர் ஒரு முப்பத்தி முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் எங்களுக்கு கொடுக்குறாரு. அப்போது நான் சூசைடு பேஷண்டாக இருந்தேன். அப்போ நான் வந்து என்ன பண்ணேன், ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் நான் வச்சிருக்கேன் அந்த வழக்குக்கு கொடுக்கறதுக்கு. அப்போ நான் அவர்கிட்ட கொடுத்து என்ன சொல்றேன், நீங்க இருக்காத, நீங்க இங்க இருந்தீங்கன்னா உங்களை எல்லாம் பிடிச்சி கொடுக்க போறாங்க, கொல்ல போறாங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவர் சொன்னது என்ன தெரியுமா, இழப்புகள் இல்லாம சேதாரம் இல்லாம நகை செய்ய முடியாது, இழப்புகள் இல்லாம எந்த நாட்டில் போராட்டம் வெற்றி பெற்றது, கடைசி வரைக்கும் ஒரு போராளி இருக்க முடியாது, போராட்டத்தில் இழப்புகள் உயிர் பலி இல்லாம தியாகம் பண்ணாம விடுதலை பெற முடியாது. அப்ப நான் சொன்னேன், உங்களை மாரி அனுபவம் வாய்ந்தவங்க இருக்கணும், எங்களை மாரி பல போராளி செத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்றார், இப்ப நாங்க வந்து இப்ப அதெல்லாம் விவாதம் பண்றதுக்கு நேரம் இல்லை, நீங்க இந்தாங்க இந்த முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஏழாயிரத்தை எடுத்துட்டு போயிட்டு நீங்க நம்ம தோழர்களுக்கு வந்து உடனடியாக அவருக்கு தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் இருக்கும்போது வழக்கு நடத்தக்கூடாதுன்னு சொல்லி முயற்சி பண்ணுங்கன்னு சொல்றார். எப்படி ஏன் இதை நான் பதிவு பண்றேன்னா, பாருங்க, அவருக்கு பார்த்தாலே எவ்வளவு பெரிய ஒரு நெருக்கடியான சுட்டு பிடிக்க சொல்லி அரசு உத்தரவு போட்டிருக்கு. அப்படியேப்பட்ட சூழ்நிலையிலையும் தன்னுடைய வழக்கில் இருக்கிறவங்களையே மக்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிற உணர்வோடு வந்து பசி பட்டினியில இருந்து மக்களோட மக்களை பார்த்தாக்க அவர் ஒரு பொறியியல் படித்தவர், வீட்டுக்கு ஒரே ஒரே தலைப்புள்ள, ரெண்டாவது பொண்ணு. பாருங்க, அவர் செல்வம் செழிப்பா வாழணும்னா எப்படி வேணாலும் வாழ்ந்திருக்கலாம். மக்களுக்காக போராடி இவ்வளவு பெரிய ஒரு அடக்குமுறைகளை எதிர்த்து தமிழ் மொழி சிதைக்கப்படுது, தமிழ் இனம் அழிக்கப்படுது, நம்முடைய பண்பாடு சீரழிக்கப்படுது, கனிம வளம் கொள்ளையடிக்கப்படுங்கிறத உணர்ந்துதான் அவர் இந்த போராட்டத்துக்கு இறங்கி களத்துல இறங்கி சண்டை போட்டு தன்னுடைய உயிரை தியாகம் பண்ணார். அவர் நினைச்சிருந்தா அவர் கையில இருந்தது வந்து எல்லாமே தவறுதலா சொல்றாங்க, ஏகே பாடிசன்லாம் கிடையாதுங்க, சன்கன். அவர் கையில இருந்த துப்பாக்கி, எந்திர துப்பாக்கி வந்து சன்கன். அப்ப அந்த சன்கண்ணை வந்து இப்படி பிடிச்சிருந்தா, வெடிகுண்டை ஒண்ணு போட்டிருந்தா அந்த கும்பல் கரைஞ்சிருக்கும். அப்ப திட்டமிட்டு இந்தி இனவெறி அரசு அவங்க வர்றதை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க இனப்படுகொலை செஞ்சிருக்கிறாங்க. அப்போ அவங்கள கிட்டக்க நெருங்க முடியல, மறைமுகமா மக்கள் வேடமிட்டு மக்களை சுட மாட்டாங்கிறத தெரிய குள்ளநெறி சதி திட்டத்தோட தான் இந்திய ஒன்றிய அரசு அவங்கள படுகொலை படுகொலை செஞ்சது. பாருங்க, ஒரு தமிழரசனை நீங்க கொன்னுட்டீங்க, அவரோட ஐந்து போராளிகள் இறந்தாங்க. தோழர் ஜெகநாதன், தர்மலிங்கம், தர்மலிங்கம்லாம் நல்ல ஒரு பட்டத்தாரி. ஜெகநாதன் அவரெல்லாம் வந்து எந்த விதத்திலையும் அவரு அவருக்கும் தமிழரசனுக்கும் கொஞ்சம் நடைமுறையில முரண்பாடு உண்டு. நீங்க போய் அரசியல் படுத்தி ஒருத்தரை நீங்க கொண்டு வந்தா நம்ம அதுக்குள்ள செத்து விடுவான். அவன் ஏறு ஓட்டுறானா நிறுத்து, கவலை அடிக்கிற கவலை ஓட்டுறானா நிறுத்து, களை எடுக்கிறானா மரம் வெட்டுறானா நிறுத்து, இந்த நாடு விடுதலை பெற்ற பிற்பாடு மரம் வெட்டிக்கலாம், கவலை ஓட்டலாம், ஏறு ஓட்டலாம், நிறுத்தி கொண்டு வாங்க, அவனுக்கு ஆயுத பயிற்சி கொடுன்னு சொன்னவர் ஜெகநாதன். ஆனா தமிழரசன் என்ன சொன்னாரு, அவனை அரசியல்படுத்தணும், அமைப்பாக்கணும், அவனை அரசியல்படுத்தி அமைப்பாக்கினாதான் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு நிற்பான் அப்படின்னு சொல்றாரு. அப்போ பாருங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கரு சிறந்த அந்த இறந்தவங்க ஐந்து பேருமே மிக சிறந்த ஒரு மனிதநேயம் உள்ள செம்மல், அவ்வளவு பெரிய அருமையான தோழர்கள். அதுக்காக தான் நாம வந்து அவங்கள நான் அணுகணுக பார்த்து அவங்களுடைய பேச்சையும் அவங்களுடைய கருத்தையும் அவங்களுடைய செயல்பாடையும் நான் பார்த்து நாமளும் நம்ம வெந்ததை தின்னுட்டு விதி வந்து சாகிறது சரியான வாழ்க்கை, மனித வாழ்க்கைக்கு புறம்பானது. அது நாம அப்படி இருக்கக்கூடாது. மனித குல விடுதலைக்காக முன்னேற்றத்துக்காக தம் வாழ்க்கையை அர்ப்பணிக்கணும். ஒரு போராளியா சிறு துரும்பா சிறு சிறு துரும்பு பல்லு குத்த உதவும், சிறு துளி தான் பெருநதி அப்படிங்கிறத உணர்ந்துதான் நாம அவர் தமிழரசன் விட்ட பாதையை நாம ஜனநாயக ரீதியான ஒரு முன்னெடுத்து மக்களை அரசியல்படுத்தும். மொழி எப்படி அந்நிய மொழி ஆதிக்கம் செலுத்துது, அந்நியருடைய சுரண்டல் ஆதிக்கத்திலிருந்து, அந்நியருடைய மொழி ஆதிக்கத்திலிருந்து, அந்நியருடைய பண்பாட்டு படையெடுப்பிலிருந்து தமிழ்நாடு தன்னிறைவு பெறணும் அப்படிங்கிற ஒரு உணர்வோடு நாங்க இந்த அவர் எதற்காக தியாகம் பண்ணாருங்கிறத நாங்கள் பதிவு பண்றதுக்கு தான் இந்த இடத்துல ஒரு சமபந்தி போஜனம் நடத்தும் பொழுது இங்க பல்வேறு கல கலவரத்தை திட்டமிட்டு எதிரிகள் உருவாக்குனாங்க துரோகிகள் மூலமா, அதை முறியடிச்சோம். அந்த நினைவில் தான் இங்கே தான் உட்காந்துக்கிட்டு பக்கத்துல தான் உட்காந்துக்கிட்டு எங்களுக்கு சொன்னார். இங்க இந்த அவர் அவர் பாதம் பட்ட பூமி இந்த இந்த ஊர் வல்லத்துக்கு அடுத்தது குமிழியத்தை தான் அதிகமாக நாங்கள் மதிப்போம். அப்போ அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இந்த ஊரை உயர்வாக மதிச்சு, மற்ற ஊரெல்லாம் நாங்கள் மதிக்கிறதே இல்லை, எல்லா ஊரையும் நாங்கள் உயர்வாக தான் பார்க்குறோம். ஆனால் இருந்தாலும் போராட்ட களத்திற்கு வல்லத்துக்கு அடுத்தது குமிழியம் அப்படிங்கிறதால தான் நான் இந்த இதை இந்த நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு எனக்கு ஒரு மனசுல, ஏன்னா நம்ம வீட்டுக்குள்ளேயே நம்ம அலுவலகத்துக்குள்ளேயே நடத்துறது நல்லா இருக்காது, ஏன் நாம வெளிப்படையாக நடத்தக்கூடாது? இவர் எதுக்காக பாருங்க, இப்போ இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம இந்திய ஒன்றிய பிரதமர் என்ன சொல்றாரு, ஒவ்வொரு குடிமகளுக்கும் பதினஞ்சு லட்சம் ரூபா உங்களுக்கு கொள்ளையடிச்சு வச்சிருக்கிற பணத்தெல்லாம் பறிச்சு தரேன் அப்படின்னு சொல்லி இந்திய ஒன்றிய பிரதமர் சொன்னார். வாங்கி கொடுத்தாரா? பாருங்க, இன்னைக்கு ஆங்கிலேயனுக்கு பிறகு ஒவ்வொரு அரசியல் கட்சிக்காரனா அமைச்சராகி அவங்க எவ்வளவு பெரிய பொருளாதாரத்தை பெற்றிருக்கிறாங்கிறது ஆய்வு பண்ணா தெரியும். ஆனா தோழர் தமிழரசன் என்ன செய்தார், எதற்காக அவரு பறிமுதல் நடவடிக்கைக்கு போனாரு? அப்ப இந்த மக்களுக்கு எந்த விதமான உரிமையும் இல்லை, பாதுகாப்பும் இல்லை. அப்ப உரிமை உயிரை விட மேலானது அப்படின்னு உரிமை போராட்டத்துக்கு உயிர் தியாகம் பண்ணத்தால் தான் நாங்கள் இந்த நிகழ்ச்சியை இங்க நடத்துறோம். இந்த அளவுக்கு நீங்க எல்லாமே ஒவ்வொருத்தரும் பாருங்க. நான் அப்போ ஒரு நம்ம அரசர் காலத்தெல்லாம் சேர சோழ பாண்டிய பல்லவ பேரரசர் காலத்தெல்லாம் நம்முடைய ராஜேந்திர சோழர் காலத்தெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, நாட்டை காக்க வீட்டுக்கு ஒரு ஆள் வாங்க அப்படின்னு. அப்ப நம்ம மொழி விடுதலை வேணுமா? நாம தொலைக்காட்சி பெட்டியை பார்த்துக்கிட்டு நம்ம வந்து அந்த கட்சி வாங்கி கொடுத்துருவாங்க, போலி தேசியம் பேசுறவங்க வாங்கி கொடுத்துருவாங்க, இல்லாத தேசியம் பேசுறவங்க வாங்கி கொடுத்துருவாங்க நினைச்சுக்கிட்டு உட்காந்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். அப்போ பின்னாடி நம்ம நம்ம வரலாறு நம்மளை மன்னிக்காது. அதனால வீட்டுக்கு ஒரு ஆளு மொழி விடுதலைக்காக இன விடுதலைக்காக தமிழரசனை போல பிரபாகரனை போல வர வேண்டும் என இங்க இருக்கக்கூடிய நம்ம கனிம வளங்களை பாதுகாத்தாதான் நம்ம உடம்புல எப்படி ரத்தம் வெள்ளன்னு சிவப்பணம் முக்கியமானதோ அதே போல நம்ம தமிழ் பூமிக்கு கனிம வளம் முக்கியமானது. நம்மளுடைய முகவரியே தமிழ் தான், நம்மளுடைய அடையாளம் தமிழ் தான், தமிழ் தான். தாய்மொழி இல்லைன்னா நமக்கு எந்த உள்ள அதாவது சொந்த மண்ணில அகதியாக்கப்பட்டுருவோம். அப்ப அகதியாக்கப்பட்டுக்கிட்டு வரோம். அதனால நாம உடனடியா வடநாட்டுக்காரன் படையெடுத்துக்கிட்டு வரான். ஒன்றரை கோடி பேர் வடநாட்டுக்காரன் வந்துட்டான். எதுவுமே எல்லாம் ஏன் நாம இப்ப பாருங்க குமிழியத்தை பாருங்க, சாதி ரீதியா பிரிச்சு வச்சுட்டான், கட்சி ரீதியா பிரிச்சு வச்சுட்டான், அப்போ மத ரீதியா பிரிச்சு வச்சிருக்கான். அப்போ இதே மாதிரி ஒவ்வொரு கிராமத்தையும் பிரிச்சு வைக்கிறான். ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டம். அப்ப நல்வழிப்படுத்தணும். நான் மொழியால் தமிழ் இனத்தால் தமிழ் பண்பாட்டால் நம்ம ஒன்றிணையணும். ஊர் ஒன்றுபட்டாதான் உண்டு வாழ்வும். அப்போ நீ எந்த கட்சியிலேயாவது இருந்துக்க, ஆனா மொழியால் மொழி உரிமைக்காகவும் இன உரிமைக்காக நம்ம ஒன்றுபடணும். பாருங்க, நம்ம கட்சி தீவை தார வார்த்து கொடுத்துறான் சிங்களவனுக்கு. அவன் பாருங்க மிகப்பெரிய ஒரு இன இன அழிப்பு செய்யறான். அப்போ ஒவ்வொரு பகுதியும் நம்ம நிலப்பகுதியெல்லாம் பாருங்க, முல்லை பெரியாரான அதை கொடுத்துட்டான். கச்சத்தீவு, பீர்மேடு, தேவிகுளம், கண்ணகி கோயில் எல்லாத்தையும் கேரளாவில் கொடுத்துட்டான் மலையாள மலையாளத்தானுக்கு. அப்ப பாருங்க, இங்க பாருங்க, குடகு வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கு சொந்தமானது. இதெல்லாம் காவேரி உரிமையை நம்ம பெங்களூர் கோலார் தங்கவயலும் தமிழ்நாட்டுக்கு சொந்தமானது, திருப்பதி நமக்கு தமிழ்நாட்டுக்கு சொந்தமானது. இப்படி எல்லாமே இப்போ சித்தூர் நம்ம தமிழ்நாட்டுக்கு சொந்தமானது. இப்படி எல்லாம் இழந்துட்டோம். நாம இழப்பதற்கு உயிர் தான் இருக்கு. அப்ப அந்த உயிர் அதுவும் மாசுபட்டு போச்சு. நோயிலே பிறந்து நோயிலே செத்துக்கிட்டு இருக்கோம், கடல்லே பிறந்து கடல்லே செத்துக்கிட்டு இருக்கோம். அதனால
உங்க மூஞ்ச முறைக்கிறீங்களா?
அதனால இந்த இந்த நிலையில இருந்தா நாம இந்த நிகழ்வை நாம கொண்டாடுறோம். எந்த விதத்திலையும் உலக மனித குலத்துக்கு வன்முறை கூடாதுங்க. இப்ப தமிழோட தமிழரசன் சொன்னது அதுதான், வன்முறையற்ற ஒரு மனித குலத்தை படைப்பதுதான் பொது உடைமை சித்தாந்தம், அதுதான் மேலானது அப்படிங்கிறத இந்த நினைவு நாளில் நாம ஒவ்வொருத்தரும் உறுதிமொழி ஏற்று மொழி விடுதலைக்காக வீட்டுக்கு ஒருவர் நம்ம நாட்டுக்காக நாட்டுக்காக வரணும். அந்த இந்த பொன்பு பொன்பெருப்பில வந்து நம்ம செப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு செப்டம்பர் ஒன்று என்னைக்கு மறக்க முடியாதுங்க. அதை மறந்தோம்னா நம்ம தமிழனே கிடையாது. அதனால இந்த பூமியில அவங்க ஓடி ஆடி விளையாண்டவங்க, களத்துல கண்டு அந்த மக்களோட மக்களா வாழ்ந்தவங்க. இந்த நிலையில இந்த நாள்ல இந்த நிகழ்ச்சி இங்க நடத்தி இவ்வளவு தூரம் அமைதியா இருந்த ஊர் மக்களுக்கும் நம்ம இதை நடத்துவதற்கு அனும அனுமதி கொடுத்த அரசுக்கும் நன்றி கூறி இந்த நம்ம தமிழ் தேசிய போராளிகளுக்கு தமிழ் இன மக்கள் சார்பாக வீர வணக்கத்தை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.